அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சரவணன் அவர்கள்.
நாடாளுமன்ற தேர்தலில் Naam Tamilar கட்சியின் சார்பாக இந்த களத்திலே போட்டியிடக்கூடிய அண்ணன் களஞ்சியம் அவர்களை ஆதரித்து அண்ணன் Senthamizh Seeman அவர்கள் இன்னும் சில நேரத்தில் உரையாற்றுவார். இந்த தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. தேர்தலிலே அரசியல் கட்சிகள், அதுவும் குறிப்பாக இந்த மண்ணிற்கு ஆண்ட கட்சிகள், ஆள துடிக்கின்ற காங்கிரஸ், இப்போது ஆண்டு கொண்டிருக்கின்ற பாஜக போன்ற கட்சிகள் தொடர்ச்சியாக வாக்குறுதிகளை அள்ளி வீசுகிறார்கள். வாக்குறுதி என்ற பெயரில் மக்களை ஏமாற்றுவதற்கு புதிய திட்டங்களை, புதிய சட்டங்களை போடுவதாக ஒரு பக்கம் பாரதிய ஜனதாவும் இன்னொரு பக்கம் காங்கிரசும் சொல்லி வருகிறார்கள். இந்த நாட்டிற்கு தேவையில்லாத சட்டங்களை போட்டது இந்த பாரதிய ஜனதா. அந்த சட்டங்களுக்கு முன்னோடியாக இருந்தது காங்கிரஸ் கொண்டு வந்த தீர்மானங்கள். நீங்க இந்த நாட்டில் சிஏஏ சட்டம், என்பிஆர் சட்டம், என்ஆர்சி போன்ற சட்டங்கள் பாஜக கொண்டு வந்துச்சு. நீங்க ஒரு பொய் பரப்புரையை செய்யறாங்க. பாஜக செயல்படுத்தியது, பாஜக அதை அமல்படுத்தியது. ஆனால் அந்த சட்டத்திற்கு வரைவு கொண்டு வந்தது காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கட்சி 2009 நீட்டுக்கான வரைவை கொண்டு வந்தார்கள். அப்பொழுதே CAA, NPR, NRC, NIA, forest amendment act, வேளாண் திருத்த சட்டம், இப்படி எல்லா சட்டங்களுக்கும் வரைவை கொண்டு வந்தது காங்கிரஸ். அதை செயல்படுத்தி இருக்கிறது இன்னைக்கு இருக்கிற பாஜக. ஆனால் மாறி மாறி குற்றம் சொல்லுகின்ற இவர்கள் இன்னைக்கு தேர்தல் வாக்குறுதியில் ஐயா மோடி அவர்கள் நான் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா கேஸ் சிலிண்டர் விலையை குறைப்பேங்கிறார். கேஸ் சிலிண்டர் விலையை 10 ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் பொழுது குறைக்காத நாட்டினுடைய பிரதமர் ஐயா நரைத்த முடி நரேந்திர மோடி இப்ப அடுத்த 5 ஆண்டுகள்ல எப்படி குறைப்பாரு? இந்த கேள்விக்கு பாஜகவில் யாராவது ஒருவர் பதில் சொல்லுவாங்களா? எதற்காக நீங்கள் பெட்ரோல் டீசல் விலையை ஏத்துனீங்க? இன்னைக்கு காங்கிரஸ் ஒரு தேர்தல் அறிக்கை கொடுக்குது, நாங்க ஆட்சிக்கு வந்துட்டா சிலிண்டர் 500 ரூபாய்க்கு கொடுப்போம், பெட்ரோலை 75 ரூபாய்க்கு கொடுப்போம், டீசல் 65 ரூபாய்க்கு கொடுப்போம் அப்படின்னு காங்கிரஸ் சொல்லுது. அதே திமுக அதே தான் வலியுறுத்துறாங்க. இப்ப நாம என்ன கேட்கிறோம்? பெட்ரோல் டீசல் விலை உயரும் பொழுது எண்ணெய் நிறுவனங்களே அதை ஏற்றுக்கொள்கிறார்கள், அதை அரசு தலையிட முடியாது அப்படின்னு சொல்ற இந்த ஆட்சியாளர்கள் தேர்தல் வந்து விட்டால் நான் பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பேன், கேஸுக்கு மானியம் கொடுப்பேன், கேஸ் விலையை குறைப்பேன் அப்படின்னு எதை வைத்து சொல்றீங்க? உங்களால அந்த விலையை நிர்ணயிக்க முடியாது, அதை தனியார் தான் நிர்ணயிப்பார் என்று சொன்ன நீங்க தேர்தல் வரும் பொழுது நாங்க மாற்ற முடியும் அப்படின்னு சொல்றீங்களா? அப்ப எதுக்கு நாடகம் போடுறீங்க?
அந்த நாடகத்தை தோல் உரிக்கிறதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம். அதைத்தான் நாங்க கேள்விகளா முன்வைக்கிறோம். பெட்ரோல் டீசல் விலையை இவர்களால் குறைக்க முடியும். வேட் வரியிலிருந்து எடுத்துட்டு GST போட்டா பெட்ரோல் டீசல் விலையை கம்மியாக கொடுக்க முடியும். தனிப்பெரும் முதலாளிகள் வாழ்வதற்கு, அம்பானி அதானி போன்ற முதலாளிகள் வாழ்வதற்கு இந்த நாட்டு மக்களுக்கு பெட்ரோல் டீசலை அதிக விலைகளை இன்னைக்கு பாஜக வித்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு மாற்று காங்கிரஸ் கிடையாது. காங்கிரசும் 2004 இருந்து 2014 வரை 10 ஆண்டு கால ஆட்சியில அவங்களும் இதை தான் செஞ்சாங்க. ரெண்டு பேருக்கும் மாற்று ஒண்ணும் கிடையாது. காங்கிரஸ் என்பது கதர் கட்டிய பாஜக, பாஜக என்பது காவி கட்டிய காங்கிரஸ். ரெண்டு பேருக்கும் மாற்று கொள்கை, மாற்று சித்தாந்தம், மாற்று பொருளாதார கொள்கை, வெளியுறவு கொள்கை ஒண்ணும் கிடையாது. ரெண்டு பேரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறதும் இந்த பொருளாதார கொள்கையில சர்வதேச பொருளாதார கொள்கை, சந்தை பொருளாதாரம். அந்த சந்தை பொருளாதாரத்தை வைத்துக் கொண்டு நாட்டு மக்களை எப்படி வளப்படுத்த முடியும்? இன்னைக்கு காங்கிரஸ் சொல்லுது, மகாலட்சுமின்னு ஒரு திட்டம் கொடுத்து அதுல வருஷத்துக்கு நாங்க 1 லட்சம் ரூபாய் கொடுப்போம். நீங்கள் 1 லட்சம் ரூபாய் கொடுப்பது வளர்ச்சி அல்ல. நீங்கள் இலவசங்களை வரிகளை எங்களுக்கு மக்களுக்கு கொடுக்கிறது அது பயன் பெறாது. எங்களை பொருளாதார ரீதியாக வளர்ப்பதற்கு இங்கு தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தணும். தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்துறதுக்கு பாஜக இதுவரை எடுத்து வைத்த ஒரு திட்டம், ஒரு சட்டம் ஏதாவது ஒண்ணு இருக்கா? 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பேன்னு சொன்ன நரேந்திர மோடி இதுவரை 20 கோடி பேருக்கு கொடுத்திருக்கணும். 10 ஆண்டு கால ஆட்சி முடிய போகுது. இதுவரை 2 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுத்திருக்காரா? அதை புடுங்க முடியலன்னா அடுத்த 5 ஆண்டுகள்ல அவர் எதை புடுங்க போறாரு? எதற்காக அவருக்கு நம்ம வாக்களிக்கணும்? நரேந்திர மோடி சொன்ன எந்த வாக்குறுதியும் அவர் நிறைவேற்றல. கருப்பு பணத்தை மீட்பேன்னாரு, மீட்டுக்கிறாரா? 500 ரூபா 1000 ரூபாய் செல்லாது. அந்த 500 1000 செல்லாம போனதுக்கு என்ன காரணம்னா, கருப்பு பணத்தை மீட்க போற 100 நாள் பொறுத்துக்கங்கன்னாரு. 100 நாள் நான் கருப்பு பணத்தை மீட்கலைன்னா பெட்ரோல் ஊத்தி கொளுத்துங்கன்னாரு. பெட்ரோல் கேனோட நாங்களும் தெரிஞ்சோமே நரேந்திர மோடி, அன்னைக்கெல்லாம் நீங்க ஏன் வரல? நரேந்திர மோடி வேலை வாய்ப்பை ஏற்படுத்தல. கல்வியை மேம்படுத்துவேன்னாரு. கல்வியை மேம்படுத்திருக்காங்களான்னா கல்வியையும் மேம்படுத்தல. பொருளாதாரத்தை மேம்படுத்துவார், பொருளாதாரத்தையும் மேம்படுத்தல. இந்தியாவை வல்லரசாக்குவாரு, இந்தியாவை வல்லரசு ஆக்கல. நீங்க ஐயா மோடி கிட்ட இப்ப கேக்குறாங்க, 2020 இந்தியா வல்லரசாகும்னு சொன்னீங்களே, இங்க 2024 வந்துருச்சு, இன்னும் வல்லரசு ஆகலையே. இப்ப ஆகலைன்னா என்ன, 2047 ஆயிரும். ஐயா 2047 ஆகலைன்னா 2067 ஆயிரும். ஐயா 2067 ஆகலைன்னா 2087 ஆயிருங்க. இந்த நம்ம அண்ணன் கும்கி படத்துல நம்ம தம்பிராமையா போய் ஜோசியம் கேட்பாருல, கையை பார்த்துட்டு 52 வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு கர்மாயப்பட்டு அப்புறம் 52 வயசுக்கு மேல அதுவே பழகிரும் சொல்லுவார்ல, அது போல 20ல நடக்கலைன்னா 47ல நடக்குமா, அப்புறம் 67, அப்புறம் 87, கடைசியில பிம்பிளிக்கு பிளாப்பிட்டு மாமா பிஸ்கோ திண்டு இவன் நிறைய கட்டிட்டு போயிருவான், இந்த நாட்டை கூறு போட்டு வித்துட்டு போயிருவான். நாம எங்க போறது? இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்கள் இந்தியாவுல வெளிநாட்டு நிறுவனங்களை எதற்காக அனுமதிக்கணும்? தொழில் புரட்சிங்கிறான். இங்க இருந்து இத்தாலிக்கு போவாரு, இங்க இருந்து ஜெர்மனிக்கு போவார், இங்க இருந்து பிரான்சுக்கு போறாரு நாட்டின் பிரதமர் ஐயா நரேந்திர மோடி. அங்க இருக்கிற முதலாளிகளை கூட்டிட்டு வந்து இங்க நீங்க தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்துங்க. அவன் என்ன எங்க ஊர் கோயில்ல மாரியாத்தா கோயில்ல நேர்ந்து விட்டுருக்கா அவனுக்கு இந்த நாட்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கணும்னு, இல்ல இந்த நாட்டுக்காக உழைக்கணும்னு வெளிநாட்டு நிறுவனத்துக்கு ஏதாவது இருக்கா? அவன் இங்க வருவது, இங்க நீர் இருக்கு, இங்க நிலவளம் இருக்கு, இங்க உழைக்கக்கூடிய மனித ஆற்றல் இருக்கு, இங்க எல்லாமே இருக்கு.
இங்க இருந்த அட்டை எப்படி மனித உடம்புல இருக்க ரத்தத்தை உறிஞ்சுமோ அது போல உறிஞ்சி என்னுடைய வளங்களை, என்னுடைய மின்சாரத்தை, என்னுடைய நிலவளத்தை எல்லாத்தையும் பயன்படுத்தி, மனித ஆற்றலை பயன்படுத்தி அவன் லாபம் சம்பாரிச்சுட்டு போயிடுவான். நாம கடைசியில தெருக்கோடியில நிக்கிறோம். நீங்க 75 ஆண்டு காலமாக இந்த கட்சிகளுக்கு மாறி மாறி வாக்களிக்கிறீங்க, பாஜகவுக்கும் காங்கிரசுக்கும். என்ன நிலைமை இருக்கு? 50 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன ஏழ்மை நிலை இருந்துச்சோ, எந்த வறுமை இருந்துச்சோ அந்த வறுமை இன்னைக்கும் இருக்கு. அரசாங்கம் 1000 ரூபாய் காசு கொடுத்தா தான் வீட்டுல அரிசி பொங்க முடியுங்கிற நிலைமையில வச்சிருக்கிறான். அரசாங்கம் 1000 ரூபாய் கொடுத்தா தான் மகளிர் வீட்டுல காய்கறி வாங்க முடியும், கேஸ் வாங்க முடியும் அப்படிங்கிற நிலைமையில வச்சிருக்கான். இது வளர்ச்சியா? இதுதான் உண்மையான வளர்ச்சி திட்டமா? 50 வருஷங்க, இதே 50 வருஷம் சிங்கப்பூருங்கிற தேசத்தை பாருங்க. சிங்கப்பூருங்கிற தேசம் இந்த ஒட்டுமொத்த விழுப்புரம் மாவட்ட அளவு கூட இருக்காது, இதுல 3ல 1 பங்கு தான் இருக்கும். அந்த தேசம் உலக நாடுல இருக்க எல்லா இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பை கொடுக்கலாம். நம்ம ஆட்களை சிங்கப்பூர், மலேசியால தான் போய் வேலை பார்க்கறாங்க, இந்தியாவில இருந்து போறான். அது இல்லாம வெளிநாடுகள்ல இருந்து, ஜப்பான்ல இருந்து எல்லா நாட்டு இளைஞர்களும் சிங்கப்பூர் தேசத்துக்கு போறான் வேலை வாய்ப்புக்கு. ஏன்? அந்த மண்ணை நேசிக்கக்கூடிய மகன் ஆள்றான். அதனால லீ குவான் யூங்கிற ஒரு தலைவன் அந்த தேசத்தை உருவாக்கி, அங்க தொழில் வளர்ச்சியை உருவாக்கி எல்லா நாட்டு இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பை கொடுக்கிறான். ஆனால் இந்த நாடு எவ்வளவு பெரிய நாடு, 121 மக்கள் கோடி, 21 கோடி மக்களுக்கு மேல இருக்கிறோம். ஆனா நமக்கு இங்க வேலை வாய்ப்பை ஏற்படுத்துறதுக்கு வெளிநாட்டுக்காரன் தான் வரணும்னா அமைச்சர்கள் இதற்கு, பிரதமர் இதற்கு, பக்கரா திங்கவா தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்துங்க, வேலை வாய்ப்பை கொடுங்கன்னு கேட்டதுக்கு இந்த நாட்டின் பிரதமர் ஐயா மோடி எல்லாரும் பக்கரா வித்து பொழைச்சிக்கங்க அப்படின்னாரு. பக்கரா விற்கிறதும் தொழில் தானே ஐயா, மாமா வேலை பார்க்கறதும் தொழில் தாங்கய்யா. அதை நீங்க பாக்குறீங்களா? உங்களால பார்க்க முடியுமா? நாட்டின் பிரதமர் ஐயா மோடி மாமா வேலை பார்த்திருக்காரு. மோடி 2019 புல்வாமா தாக்குதல் நடக்குது. புல்வாமா தாக்குதல் நடக்கிறதுக்கு முன்பாக அந்த மாநிலத்தை ஆண்ட ஆளுநர், நாட்டின் பிரதமர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் எல்லாருக்கும் அலைபேசியில் தொடர்பு கொண்டு, ஐயா இந்த மாதிரி ஒரு சதித்திட்டம் தீட்டப்படுது, உடனடியாக அதை முறியடிப்பதற்கு நீங்கள் உடனடியாக ராணுவத்தை நீங்க இன்னும் கூடுதலா பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொன்னப்ப உட்கார்ந்து அமைதியா இருந்துட்டு 49 வீரர்கள் கொல்லப்பட்ட பிறகு அதை வைத்து தேர்தல் அரசியல்ல ஓட்டு வாங்கி மறுபடியும் பிஜேபி ஆட்சிக்கு வந்து அதுல இருந்து சரியா 3 மாத காலகட்டம், 2019 புல்வாமா தாக்குதல் நடந்து 3 மாத காலகட்டத்தில் பாகிஸ்தானை சார்ந்த ஒரு நிறுவனத்துக்கிட்ட 350 கோடி ரூபாயை தேர்தல் பத்திரத்துல பாஜக வாங்கியிருக்கு. அப்ப இது என்ன வேலை? என்னுடைய வீரர்களை இங்க காவு கொடுத்துட்டு அவனை இங்க சாவ கொடுத்துட்டு நீ பாகிஸ்தான் நிறுவனத்திட்ட 350 கோடி பணம் வாங்குவனா நீ மாமாவா இல்ல நாட்டின் பிரதமரா? இந்த கேள்வி வரும்ல. எவனாவது இந்த வேலையை பார்ப்பானா? ஒரு நாட்டின் பிரதமர் தன் நாட்டு ராணுவ வீரர்கள் இங்க உட்கார்ந்து பேசுவான், சௌக்கிதார் சொல்லுவாங்க, we are all chowkidars, we are all Hindus. அங்கே சியாச்சின் பனி உச்சியிலே அங்கே வீரர்கள் பாவம் வெயிலும் மழையிலையும் பனியிலையும் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு இங்க பேசுவான். தேசத்தை பாதுகாப்போமா, தேசத்தை காட்டி கொடுக்கறத இந்த பாஜக சங்கிகள் தான். இவங்க தான் எல்லா வேலையும் செய்கிறது, முழுக்க எல்லா அராஜகத்தையும் செஞ்சுட்டு ஐயா மோடி அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கு இந்த நாட்டை ஆள்வதற்கு? ஏதாவது ஒரு தகுதியை நாட்டின் பிரதமர் ஐயா மோடிக்கு இருக்கா? படிச்சிருக்கிறாரா? படிச்ச சர்டிபிகேட் கேட்டா 1976 டிஜிட்டல் சர்டிபிகேட் அடிச்சு வச்சிருக்காங்க. இவங்க எப்படி உருப்படியா இருப்பாங்க? 1976 பிறந்த நம்மளுடைய முன்னோர்களுக்கு, நம்மளுடைய அப்பாவுக்கு இல்ல சித்தப்பாக்கு அவங்களுக்கு கூட பிறப்பு இறப்பு சான்றிதழ் இருக்குமாங்கிறதே சந்தேகம். ஆனா இவர் டிகிரி படிச்சாராம் 1976ல, அப்பவே டிஜிட்டல் சர்டிபிகேட் கொடுக்குறாங்களாம். இதையெல்லாம் நம்பி நாங்க ஏமாறுறதா? மோடி 1000 வடைக்கு மேல, அதுவும் பொய் வடையா உளுந்த வடையா பார்த்து சுட்டுக்கிறாப்ல. அந்த வடை சுட்டதை நம்பி இங்க இருக்கிற வட மாநிலத்தில் இருக்கிறவங்க ஐயா மோடி அவர்களை ஆதரித்து வாக்களித்து வெற்றி பெற வச்சுட்டாங்க. இப்ப தமிழ்நாட்டுல எப்படியாவது தாமரையை மலர வச்சிடலாம், எப்படியாவது தமிழ்நாட்டுல பாஜகவை காலூன வச்சிடலாம் அப்படின்னு அண்ணாமலைன்னு ஒருத்தர் IPS எதுக்கு படிச்சாருன்னு அவருக்கும் தெரியாது, எதுக்கு அந்த வேலையை விட்டுட்டு வந்தாருன்னு அவருக்கு தெரியாது, எதுக்கு இப்ப பாஜக போய் அசிங்கப்படுறாருன்னு தெரியாது. அந்த அண்ணாமலை IPS படிச்சதாக சொல்றாருல, IPS படிச்சிருக்காருன்னா IPS படிச்சு எழுதியிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவர் பார்த்து எழுதிதான் பாஸ் ஆயிருக்கணும். ஏன்னா 1947ல இந்தியா விடுதலை அடைஞ்சிருச்சுங்கிறது இங்க இருக்கிற பச்சை பிள்ளைக்கு கூட தெரியும். ஆனா 1967ல வெள்ளக்காரன் ஆட்சி காலத்துல சத்ரபதி சிவாஜி தமிழ்நாட்டுக்கு படையெடுத்து வந்தாருன்னு ஒரு முட்டாள் பேசிட்டு இருக்கான். அவரு IPS படிச்சிருக்கிறாரா? அவர் உண்மையிலுமே IPS exam pass பண்ணணும்னா இந்தியா எப்ப சுதந்திரம் அடைஞ்சிருக்குன்னு தெரிஞ்சிருக்கணும். அப்படி எதுவுமே தெரியாத அந்த தற்கூரி அண்ணாமலை வேட்புமனு தாக்கல் பண்றாரு. தேர்தல் பத்திரத்துக்கு, தேர்தலில் இந்த இதுக்கு வந்து வேட்புமனு தாக்கல் பண்றப்ப கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப் எடுத்து விட்டுறாரு. கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்பை எங்க பயன்படுத்தணும், எங்க பயன்படுத்தக்கூடாது, இந்த அடிப்படை அறிவு கோட்ட அற்ற அண்ணாமலை அவர்களை கூட்டிக்கிட்டு வந்து தாமரையை எப்படியாவது மலர வச்சிருவோம். தாமரை மலருவதற்கு இங்க என்ன வேலை இருக்கு? நாட்டை பாதுகாக்கல, எங்களுடைய கச்சத்தீவை பாதுகாக்கல. ஐயா மோடி அவர்கள் இன்னைக்கு பேசுறாரு, 1974ல கச்சத்தீவை காங்கிரஸ் தாரை வார்த்து விட்டது, அது மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்துது. ஐயா 1974ல கொடுத்தாங்கல்ல, 10 வருஷமா எங்க எங்கேயா போனீங்க? கூப்புல உட்கார்ந்துருந்தீங்களா நாட்டின் பிரதமர்? 10 ஆண்டு காலம் நீங்க தான் இந்த நாட்டினுடைய பிரதமர். 10 ஆண்டு காலமாக கச்சத்தீவு தெரியாது. 800க்கும் மேற்பட்ட மீனவன் என்னுடைய கடலில் சுட்டுக் கொல்லப்பட்டானே, அது உங்களுக்கு தெரியாது. அங்கே அனுதினமும் மீனவர்கள் கைது செய்யப்படுறாங்களே, அது நாட்டின் பிரதமருக்கு தெரியாது. அதுக்கு காரணம் கச்சத்தீவு கொடுக்கப்பட்டதுதான். இந்திரா காந்தி ஆட்சி காலத்துல ஸ்ரீமார பண்டாரநாயக்கா அப்படிங்கிற அந்த நாட்டினுடைய மன்னருக்காக இந்த எங்களுடைய கச்சத்தீவு சேதுபதி மன்னனுடைய சொத்தை எடுத்து கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது நாட்டின் பிரதமர் மோடிக்கு தெரியாதா? என்னமோ இன்னைக்கு தான் தெரிய வந்தது மாதிரி நாட்டின் பிரதமர் பேசுறாரு. சரி, தமிழ்நாட்டுக்கு நீங்க ஒண்ணும் செய்யல இன்னைக்கு. ஆனா ஐயா மோடி வர்றாரு, ரோட் ஷோ நடத்துறாரு, தெருவுல இறங்கி வாராரு, அவர் வர்றாரு, அமித்ஷா வர்றாரு, JP Nadda வர்றாரு. என்ன நொட்டவா வர்றாரு இங்க? எதுக்குடா வர்றீங்க இன்னைக்கு? அன்னைக்கு நாங்க வெள்ளத்துல சிக்கி தவித்தப்ப சென்னை பெருவெள்ளம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி 5 மாவட்டங்கள் மொத்தமா மிக்ஸாம் புயல்ல மாட்டிக்கிட்டு தத்தளிச்சுமே எங்க விட்டு பிள்ளைகளுக்கு பால் பாக்கெட் வாங்கி கொடுக்க வழி இல்லாம, பிஸ்கட் வாங்கி கொடுக்க வழி இல்லாம, நாங்கள் சோத்துக்கு வழி இல்லாம நீர்ல தள்ளாடிய பொழுது, மின்சாரம் இல்லாம தள்ளாடிய பொழுது, அப்பெல்லாம் வராத நாட்டின் பிரதமர் மயிர புடுங்கி மோடி இப்ப எதுக்கு வர்றீங்க? ஓட்டு பிச்சை எடுக்க நாங்க போட்டுருவோம். இங்க பாரு, நீ ராமர் வேஷம் போட்டு வந்தா காசு சில்லற காசு வேணா பிச்சை போடுவோமே ஒழிய ஓட்டு ஒரு பொழுதும் தமிழர் நிலத்துல பாஜகவுக்கு கிடையாது. இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் என்னத்தை நீங்க செஞ்சிட்டீங்க? ஏதாவது ஒண்ணு வரி வருவாயில எங்களுக்கான நிதி பங்கீடை கொடுத்துருக்கீங்களா? இல்ல நாங்கள் நிவாரணத்துக்கு கேட்ட தொகையை கொடுத்துருக்கீங்களா? எதையுமே கொடுக்கல. எங்களுடைய வரி பணத்துல நீங்கள் ஆட்சி செஞ்சுக்கிட்டு எங்களுடைய வரி பணத்தை வச்சுக்கிட்டு எங்கள்கிட்ட ஆட்டம் காட்டுறது. சிஏஏ சட்டம் போட்டது போட்டதுதான், NPR சட்டம் போட்டது போட்டதுதான், ஃபாரஸ்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் போட்டது போட்டதுதான், தேசிய கல்விக் கொள்கை போட்டது போட்டதுதான், மருத்துவ கொள்கை போட்டது போட்டதுதான், நீட் போட்டது போட்டதுதான், எய்ம்ஸ் மருத்துவமனை கொடுக்க முடியாது. என்னங்க ஆட்டம் காட்டுறீங்க? எத்தனை காலத்துக்கு? மோடி இருக்கிற வரைக்கும் தானே. இன்னும் இந்த தேர்தலில் தெரிஞ்சு போயிட போது. வட மாநிலத்துல மணிப்பூர்ல அவ்வளவு பெரிய கலவரம் நடந்துச்சு. நாட்டின் பிரதமர் மோடி பாரத தாயை இழிவு செய்கிறார்கள் நாட்டின் பிரதமர் மோடி பேசுறாரு. அந்த பாரத தாயில ரெண்டு தாயை சாலையில நிர்வாணமா அடிச்சு கூட்டிட்டு போனானே மணிப்பூர்ல, அந்த கலவரம் குறித்து நாட்டின் பிரதமர் மோடி ஏன் வாய் திறந்து பேசல? அதை கண்டித்து ஒரு அறிக்கை, ஒரு பேட்டி ஏதாவது கொடுத்திருக்காரா? இல்ல அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி ஏதாவது ஒரு அழுத்தம் கொடுத்திருக்காரா? எதையுமே செய்யாத நாட்டின் பிரதமர் ஐயா மோடிக்கு என்ன தகுதி இருக்கு? மாட்டுக்கறி தின்னா அடிக்கிறான், மாட்டுக்கறி தின்னா அடிக்கிறான். ஆனா இவன் மாட்டுக்கறி ஏற்றுமதி பண்ணுவான், இந்த அரசை ஏற்றுமதி பண்ணுவான். அப்ப உணவு தேவையை கூட அவனுக்கான உணவு தேவையை அவனே நிறைவேற்றிக் கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இந்த தேசம் இருக்கு. இது சுதந்திர தேசமா? நாங்கள் பேச முடியாது, எழுத முடியாது. எழுதுனா இந்த அரசாங்கத்துக்கு எழுதுனா கௌரி லங்கேஷ் பத்திரிகையாளர் அவங்களெல்லாம் என்ன பண்ணாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். பாஜக என்பது அடிப்படை மனித குலத்துக்கே எதிரான ஒரு கட்சி. இவன் பாசிசம் பேசுவான், இவன் இந்துத்துவா பேசுவான், இந்துக்கள் பேசுற நீங்கள் வியாழ இந்துஸ்னு சொல்ற நீங்க 1.75 லட்சம் பேர் ஈழத்துல கொல்லப்பட்டது இந்துக்கள் தானே, கடல் எல்லையில மீனவன் சுட்டுக் கொல்லப்பட்டவன் கைது செய்யப்படுறவன் எங்களுடைய இந்துக்கள் தானே அப்படின்னு என்னைக்காவது போராடி இருக்கிறியா? வெள்ளத்துல பாதிக்கப்பட்டதுல பாதிக்கும் மேற்பட்டவர்கள் இந்துக்கள் தானே, அவர்களுக்காக போராடி இருக்கிறியா? ஏதாவது ஒரு இடத்துல எங்க ஆசிஃபாங்கிற 8 வயது சிறுமிய கற்பழிப்பு செய்து கோவில் கருவறையில வச்சு கற்பழிப்பு செய்து கொலை செஞ்சுட்டான். அதில் கைது செய்யப்பட்ட அந்த நபர்கள் கைதாகி உள்ள போகும்போது பாரத் மாதா கி ஜெயங்கிறான். இது ஒரு நாடாரா? இது உன் பிள்ளையா இருந்தா நீ கற்பழிக்க விட்டுட்டு வேடிக்கை பார்ப்பியாடா? பாரத் மாதா கி ஜெயம்பியாடா? பாரத மாதாவே கொஞ்சம் கலரா இருந்தா கற்பழிச்சுவான் அந்த பாஜக காரன். அப்படிப்பட்ட நபர்கள் வயதான கிழவியில இருந்து சிறு வயசு குழந்தை வரைக்கும் கற்பழிக்கின்ற இந்த நபர்கள் ஆட்சி அதிகாரத்துல இருந்தா அந்த நாடு விளங்குமா? இதுக்கு மாற்று ஐயா ஸ்டாலின், இதுக்கு மாற்று. அதாவது பாஜகங்கிறது இப்படி உருட்டுவான், காங்கிரஸ் இங்கிட்டு திருப்பி இங்கிட்டு உருட்டி விடும். அதுபோல பாஜகவுக்கு மாற்று காங்கிரஸ். காங்கிரஸோட கூட்டணியில திமுக இருக்குது, காங்கிரஸோட கூட்டணியில திமுக இருக்கு. காங்கிரஸ் பாஜக இருந்து எதுக்கு மாற்றம் மட்டும் சொல்லு. காவிரி உரிமையில கர்நாடகாவில் பாஜகவும் தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறான், காங்கிரசும் தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறான். நேற்று அந்த மாநிலத்தை ஆளக்கூடிய மாநில முதலமைச்சர் ஐயா சித்தராமையா அவர் சொல்றாரு, நீங்க என்ன போராட்டம் நடத்தினாலும் தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட கிடையாது. காங்கிரஸ் மறுபடியும் மத்தியில் ஆட்சிக்கு வந்தால் மேகதாதுல நான் அணையை கட்டுவேங்கிறான், ஒரு சொட்டு தண்ணி கிடையாதுங்கிறான். ஒரு வாரத்துக்கு முன்னாடி டி.கே. சிவகுமார் அப்படிங்கிற துணை முதலமைச்சர் அவர் சொல்றாரு, தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க மாட்டேன். ஆனா இங்க மாநிலத்துல நம்ம ஒண்ணு வச்சிருக்கோம்ல, முட்டாள் ஒண்ணு. ஆக அந்த வகையில சீனி சக்கரை சித்தப்பா ஏற்ற எழுதி நக்கப்பான்னு கொடுக்கிற பேப்பர்ல என்ன இருக்கோ அதை படிச்சுக்கிட்டு என்ன பேசுறோங்கிறது தெரியாம, என்ன உரிமை என்ன மாநில உரிமை எதுவும் தெரியாம பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவோம்னு பேசினார்ல இந்த மாநிலத்தை ஆளக்கூடிய ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அவரு குறைந்தபட்சம் காங்கிரஸோட கூட்டணி போடும் பொழுது, தேர்தல் உடன்படிக்கை போடும் பொழுது கொள்கை ரீதியான கூட்டணிங்கிறீங்க. உங்களுடைய கொள்கை ரீதியான கூட்டணியில தமிழர்களுக்கான காவிரி நதிநீர் உரிமையை பெற்றுத் தருவதற்கு எந்த திட்டமும் இல்லையா? உங்களுடைய தேர்தல் அறிக்கையில கொடுக்குறீங்க, காவிரி நதிநீர் மேலாண்மை வாரியத்தின்படி நாங்கள் காவிரியில் வர வேண்டிய நீரை 110 TMC வாங்கி அறுத்து தள்ளிடுவோம்னு பேசுறாங்க மு க ஸ்டாலின். காங்கிரஸ் அங்க ஆட்சியில் இருக்க முடியாதுங்கிறான். காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியை கூப்பிட்டு உங்க மாநிலத்துல இந்த மாதிரி கர்நாடகா மாநிலத்துல இப்படி பேசிட்டு இருக்காங்க காங்கிரஸ்காரர், இப்படிலாம் பேசினா இது இறையாண்மைக்கு எதிராக போயிடும் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் இதுவரைக்கும் ஒரு கண்டனம் கொடுத்திருக்காரா? அவனுக்கு எதுக்கு நீ 10 சீட்டு கொடுக்குற காங்கிரஸுக்கு? ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லைன்னு சொல்ற உனக்கு நீ அவனுக்கு 10 சீட்டு கொடுக்குறன்னா இதுல யாரு மானம் கெட்டவன்? நீ அடிக்க அடிக்க வாங்கிக்கிட்டே இருக்கிறதுக்கு தமிழர் என்ன இழிச்சவா பையன் நினைச்சிட்டு இருக்கியா? எத்தனை நாளைக்கு நீ அப்படியே பண்ணிட்டு இருப்ப? இப்ப நாம என்ன முடிவெடுக்கணும்? ஒரு சொட்டு தண்ணி கூட தமிழனுக்கு கிடையாதுன்னு சொல்ற இந்த காங்கிரஸ் திமுக கூட்டணிக்கு ஒரு ஓட்டு கூட கிடையாது அப்படிங்கிற நிலைமையை நம்ம உருவாக்கினா தான் அவனுக்கு பயம் வரும். நாம என்ன காசு கொடுத்தா போதும். இந்த தொகுதியில எங்க அண்ணன் ரவிக்குமார் அவர் நின்னாரு கடந்த பாராளுமன்றத்துல. இந்த தொகுதிக்கு தேவையான நிதி சுமையை அண்ணன் ரவிக்குமார் பெற்றுக் கொடுத்திருக்கிறாரா? இங்க மருத்துவமனை அமைக்கிறதுக்கு, புதிய கல்லூரிகள், புதிய பள்ளிக்கூடங்கள் அமைப்பதற்கு, அரசினுடைய திட்டங்களை கொண்டு வந்து செலவு செய்வதற்கு அண்ணன் ரவிக்குமார் இதுவரை எந்த வேலையா செஞ்சிருக்காரா? அவர் அதுக்கெல்லாம் பிரச்சனை இல்லையே. அவர் நின்னதே திமுக சின்னத்துல. அவரால் என்ன பண்ண முடியும்? அவரை நம்பி இன்னைக்கு மறுபடியும் வாக்களித்து இந்த திமுக கூட்டணிக்கு வாக்களித்து அவர்கள் வென்று போனா என்னத்தை சாதித்து முடிப்பார்கள்? நமக்கான நிதி உரிமையை பெற்றுக் கொடுக்க மாட்டாங்க. காங்கிரஸ் கூட்டணி ஒரு பொழுதும் மறுபடியும் மத்தியில பாஜக ஆட்சிக்கு எதிராக அவங்களால வர முடியாது. காங்கிரஸ் கூட்டணி என்பது ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி. இப்ப இந்தியா கூட்டணின்னு இங்க பேசுற இந்த பெருமக்கள் கேரளாவுல கம்யூனிஸ்டும் காங்கிரசும் ஒன்னா இருக்குமா? இங்க காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திமுக இப்படி பல கட்சிகள் எல்லாம் சேர்ந்து கூட்டணி. ஆனா கேரளாவுக்கு போகும்போது கம்யூனிஸ்ட் தனியா, காங்கிரஸ் தனியா, மேற்கு வங்கத்துக்கு போகும்போது கம்யூனிஸ்ட் தனியா, காங்கிரஸ் தனியா, மேற்கு வங்காளத்துல திரிணாமுல் காங்கிரஸ் தனி. இப்படி இருக்கும்போது இது என்ன கூட்டணி? இந்த நம்ம ஊர்ல பழமொழின்னு சொல்லுவாங்க இல்ல, நல்லா ஏர்ல புட்டுல எருமை மாதிரி, அந்த மாதிரி ஒரு கூட்டணியை வச்சுக்கிட்டு இந்த கூட்டணி வெற்றி பெறும், இந்த கூட்டணி தத்துவத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க, இந்த கூட்டணி தான் வெல்லும் அப்படின்னு சொல்றதை எப்படி ஏற்க முடியும்? இதுவரை எங்களுக்கு செய்யாத இவங்க அடுத்த இந்த 5 ஆண்டு காலத்தில் எதையும் சாதிக்க மாட்டார்கள். உங்களுக்கான உரிமையை நீங்கள் தான் போராடி பெறணும். அப்படி போராடி பெறணும்னா உங்களுக்காக போராடக்கூடிய Naam Tamilar கட்சிக்கு நீங்கள் அந்த வலிமையை கொடுக்கணும். அந்த வலிமையை எங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரே வாய்ப்பு இந்த தேர்தல் தான். இந்த தேர்தல் இந்த தேர்தல் என்பது திராவிடர்களுக்கும் ஆரியர்களுக்குமான போர்னு திமுக சொல்லும். இந்த தேர்தல் என்பது நேர்மைக்கும் பொய்யுக்குமான போர், உண்மைக்கும் இதுக்கு அசலுக்கும் நகலுக்குமான போர் அப்படின்னு அதிமுக சொல்லும். ஆனால் நாங்கள் சொல்றோம், உங்கள் பிள்ளைகள், இந்த தேர்தல் என்பது ஆரிய திராவிட கூட்டத்திற்கும் தமிழர்களுக்குமான போர். இந்த போரில் யார் வெற்றி பெற போகிறார் அப்படிங்கிறது தான் இதுல இறுதி இலக்கு. வாக்குறுதிகளை அள்ளி வீசுவாங்க. ஐயா உதயநிதி ஸ்டாலின் போராட்டத்துல எல்லாம் போய் பேசிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து ஒவ்வொரு தொகுதிக்கும் 2 நாள் போய் செலவு செய்து அங்கே போய் வேலை பார்ப்பாராம். அவரு 2 நாள் போய் மாசத்துல தங்கியிருந்து வேலை பார்க்கறதுக்கு அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் எதற்கு? அதுக்கு ஐயா உதயநிதி ஸ்டாலின் அந்த நாடாளுமன்றத்துல நின்று போயிடலாமே, 40 தொகுதியிலும் நீங்களே நிக்கலங்களே, அப்படி நிக்க வேண்டியதுதானே. விழுப்புரம் நாடாளுமன்றத்துல தேர்வாகி நாடாளுமன்றத்தை அலங்கரிக்க போகின்ற அண்ணன் இயக்குனர் மு. களஞ்சியம் அவர்கள் பண்பாளர், படைப்பாளி, ஆகச்சிறந்த படைப்புகளை அண்ணன் ஏற்கனவே கொடுத்திருக்கிறார். இப்ப அண்ணன் ஏன் இவரை தேர்ந்தெடுத்தாருன்றது ஒண்ணு இருக்குல்ல. உதயநிதி ஸ்டாலின் தான் பல படங்கள் நடிச்சு பார்க்கிறாரு. ஆனா என்ன பண்றது, கடைசி வரைக்கும் காமெடியனாவே போயிடுறாரு. இந்த மாமன்னன் படத்துல கூட ஒரு காமெடியன் கேரக்டர் தான் நடிச்சிருப்பாரு. அப்படிப்பட்ட உதயநிதி ஸ்டாலின் எல்லா இடத்துலையும் போய் ஓட்டு கேட்கும் பொழுது ரெண்டு ரெண்டு நாள் நான் வந்து வேலை பார்ப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் நாங்கள் நிறுத்தி இருக்கின்ற வேட்பாளர், நாங்கள் நிறுத்தி இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற அவை கூட்டத்தை தாண்டி மற்ற எல்லா நாளும் இந்த தொகுதிக்குள்ளதான் இருப்பாரு, இங்கதான் போய் களத்துல வேலை செய்வாரு, மக்களை அனுதினமும் சந்திப்பாரு. நீங்கள் அண்ணனை தேர்ந்தெடுத்து அனுப்பிட்டு நாளைக்கு எப்பா இங்க சாலை வந்து சரியா இல்லப்பா அப்படின்னு சொல்லுங்க, அடுத்த 2 நாள் அதை சரி செய்வார். சரி செய்யலைன்னா நீங்க கூப்பிட்டு கேட்க முடியும், நீங்கள் எளிதாக தொடர்பு கொள்ள முடியும். ஆனால் மற்றவர்களுக்கு வாக்களித்தால் தொகுதி பக்கமும் வர மாட்டாங்க, தேர்தல் நிதியை பெற்றுக் கொடுக்க மாட்டாங்க, நமக்கான தொகுதி நிதியை பெற்றுக் கொடுக்க மாட்டாங்க. 5 கோடிங்க, ஒரு ஆண்டுக்கு 5 கோடி, கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளில் 25 கோடி. அந்த 25 கோடி இந்த அரசு ஒதுக்குகின்ற நிதியை நமக்கு எவ்வளவு பெற்றுக் கொடுத்திருக்கிறாங்க இதுவரை? அப்போ அதை பெற்றுக் கொடுக்காத இவர்கள் மத்திய அரசு இருந்து நமக்கு நிறைய திட்டங்கள் வருது, எந்த திட்டத்திற்கும் நிதியை பெற்றுக் கொடுக்காது, போராடி பெற்றுக் கொடுக்காத இவர்களை எப்படி நம்புவது? நீட்டு பரீட்சையை ஒழிச்சு வேணும் உதயநிதி ஸ்டாலின் ஊர் முழுக்க பேசி தெரிஞ்சார், எல்லாருக்கும் தெரியும். வெக்கோ மானம் ரோசம் சூடு சொர்ணம் இருக்கிற ஒருவனால தான் நீட்டு பரீட்சையை ஒழிக்க முடியும்னாரு. ஐயா மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டு காலம் ஆச்சு. வெக்கம் மானம் ரோசம் சூடு சொர்ணம் எல்லாம் ஐயா ஸ்டாலினுக்கு இல்லைன்னு அவருடைய பையன் உதயநிதி ஸ்டாலினே ஒப்புக்கொள்றாரு. அப்படிப்பட்ட இந்த உப்மா கூட்டணிக்கு வாக்களித்து அவர்களை வெல்ல வைக்க போறீங்களா? இல்ல இந்த களத்துல உங்களுக்காக உண்மையும் நேர்மையுமா உழைக்கக்கூடிய அண்ணன் மு களஞ்சியம் அவர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்க போறீங்களா அப்படிங்கிறத நீங்களே முடிவு செஞ்சுக்கங்க. எல்லாரும் சொல்றான் இந்த தேர்தல் ஆணையம் அது வந்து நமக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நாடக கம்பெனி, நாடக கொட்டாய் போட்டு நடத்துவாங்களா நாடக சபா, அந்த மாதிரி இது ஒரு நாடக சபா. முன்கூட்டி எல்லாத்தையும் திட்டமிட்டுறது, முன்கூட்டி எல்லாம் செஞ்சிடுறது. நாங்க வாக்கு கேட்க போகும் பொழுது சரியாக 10 மணி ஆயிடுச்சா இரவு, எல்லாத்தையும் மூடிடுங்க, நிப்பாட்டிருங்க அப்படிங்கிறது. இல்ல இல்ல எங்களுக்கு மேல இருந்து பிரஷர் வருது, இந்த நாடக கம்பெனி தேர்தல் ஆணையம் 10 மணிக்கு முடிச்சிருங்கிறது. ஆனா ஆளுகின்ற பாஜக, அந்த பாஜக கட்சியில வேட்பாளராக நிற்கக்கூடிய அண்டப்புழுகு அண்ணாமலை மிஸ்டர் நேத்து கோயம்புத்தூர்ல ஆவாராம்பாளையம் அப்படிங்கிற ஒரு கிராம ஊருக்குள்ள இரவு 10:40 மணிக்கு, நல்ல நேரத்தை நோட் பண்ணிக்கோங்க, 10:40 மணிக்கு வாகன பரப்புரையில ஈடுபடுறாரு. அங்க போறாரு. அதை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய நண்பர்களை, அவன் திமுக காரனா இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் காரனா இருக்கட்டும், யாராவனா இருக்கட்டும், 200 பேர் சேர்ந்து அடிக்கிறான். ஆனா இந்த தேர்தல் ஆணையம் அண்ணாமலை மீது ஒரு நடவடிக்கை எடுக்கல. வேட்புமனு தாக்கல்ல அவ்வளவு பிரச்சனை இருக்குது. தேர்தல் அதிகாரி அதை பத்தி கண்டுக்கவே இல்லை, எதை பத்தியும் கவலைப்படலை. அவர் உடனே அங்கீகரிச்சிட்டார். ஏன்னா அண்ணாமலைக்கு அந்த தேர்தல் அதிகாரியாக போட்டிருக்கக்கூடியவர் அண்ணாமலை கூட IPS பார்த்து எழுதினவர். அவரும் படிச்சிருக்க மாட்டார், அவரும் பார்த்து தான் எழுதியிருப்பாரு. அப்படி பார்த்து எழுதின 2 பேரு. இப்படி தேர்தல் ஆணையத்தை வைத்து கையில வச்சுக்கிட்டு, இடியை வச்சுக்கிட்டு, ஐடியை வச்சுக்கிட்டு, NIA வச்சுக்கிட்டு மறுபடியும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துடலாம்னு நினைக்கிற பாரு. அங்க பயந்துட்டடா நீ அண்ணாமலை, கோலப்பைய அண்ணாமலை. நைட்டு 10:30 மணிக்கு எதுக்குடா போற ஓட்டு பிச்சை எடுக்க? நீ நேர்மையான ஆளு, பகல்ல போய் வாக்கு கேட்க வேண்டியதானே. ஆனால் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. நாங்களும் அதை சும்மா விட போறதில்லை. நீ இரவு முழுக்க பாடி பாடி குத்தினாலும் சரி, விடிய விடிய பாதி பாடி குத்தினாலும் சரி, நீ தெரு தெருவா போனாலும் சரி, பாஜகவை தமிழர் நிலத்துல கால் ஊன்ற ஒரு பொழுதும் அனுமதிச்சிடக்கூடாது. ஒத்த ஓட்டு அந்த நாய்களுக்கு விழுகக்கூடாது. அதுல நம்ம தெளிவா இருக்கணும். ஏன் நாய்கள் சொல்றோம்னா, நாய்க்கு கூட நன்றி இருக்கும், இவங்களுக்கு அது கூட இருக்காது. சரி பண்ணின்னு கூட வச்சுக்கோ. அவர்களுக்கு ஒரு பொழுதும் வாக்குகளை நீங்கள் செலுத்தக்கூடாது. அதே போல அவர்களுக்கு மாற்றாக இந்த பக்கம் இருக்கிற காங்கிரஸ் திமுகவுக்கு வாக்களித்தால் அவர்கள் தேசிய கல்விக் கொள்கையை மறுபடியும் கொண்டு வருவாங்க. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில தான் கொடுத்திருக்காங்க, நாங்கள் சில மாற்றங்களை தான் ஏற்படுத்துவோம். சில மாற்றங்கள், NIA சட்டத்தை ரத்து பண்ணுவீங்களா? அதை பத்தி பேசல. CAA சட்டத்தை ரத்து பண்ணுவீங்களா? அதை பத்தி பேசல. NPR சட்டம் அதெல்லாம் இல்லை. அதுல சில சில மாற்றங்களை நாங்கள் கொண்டு வருவோம். அப்ப சட்டங்கள் திட்டங்கள் அப்படியே தான் இருக்க போகுது. அதை அப்படியே தான் செய்ய போறான். மாநில உரிமைக்கு கல்வியை கொண்டு வந்து கொடுத்துருவாரா? இதே ஐயா ஸ்டாலின் சொல்றாரு, ஆக மாநில தன்னாட்சி உரிமையை மீட்டிட, மாநில சுயாட்சி உரிமைகளை காத்திட நீங்க வந்து இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்கணும் ஆகாத வகையில அப்படிங்கிற. யாருக்கிட்ட நீங்க அமைப்பீங்க? கல்வி எங்களுடைய மாநில உரிமை. பொதுப்பட்டியலுக்கு போகும் பொழுது வேடிக்கை பார்த்த பெருந்தகை யாரு? ஐயா மு கருணாநிதி. 1976 மாநில பட்டியலில் இருந்து மத்திய பட்டியலுக்கு போகின்ற கொண்டு போனது யாரு? அம்மையார் இந்திரா காந்தி. இப்ப நீங்க யாருக்கிட்ட இருந்து பெற்றுக் கொடுப்பீங்க? அவருடைய பேரன் ராகுல் காந்தி இருந்து பெற்றுக் கொடுப்பாரா? காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கையில நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கல்வியை மாநில பட்டியலுக்கு கொடுப்போம், ஒரு ஆதாரத்தை காட்டி இருக்கான்னு. மாநில பட்டியலுக்கு மருத்துவத்தை கொடுப்போம், ஆதாரம் இருக்கா? எதுவும் இல்லை. வெற்று வாக்குறுதிகள். மாநில சுயாட்சியை 2004 இருந்து 2014 வரைக்கும் 10 ஆண்டு காலம் காங்கிரஸ் அதிகாரத்தில் இருக்கும் பொழுது அவர்களுக்கு முட்டு கொடுத்து துணை நின்று காப்பாற்றியது இந்த திமுக. அன்னைக்கு ஐயா மு கருணாநிதி உயிரோட இருந்தாரு. மு கருணாநிதியாலேயே புடுங்க முடியாத ஆணிய ஐயா மு க ஸ்டாலின் புடுங்கிடுவாருன்னு சொல்றது எந்த வகையிலும் நாங்க ஏற்போம்? எப்படி நீங்கள் மாநில உரிமையை பெறுவீங்க? ஏதாவது இதுவரைக்கும் அதற்காக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்ததுண்டா? நாடாளுமன்றத்தில் அதுக்காக முழக்கமிட்டது உண்டா? இந்த நாட்டுக்கு தேவையற்ற நாசகர திட்டங்களை போராடி பெற்றுக் கொண்டு வந்தது இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி. ஐயா TR Balu சொன்னது இருக்கு. ஐயா ஸ்டாலின் சொல்றாரு, மீத்தேன் திட்டத்துக்கு நான் தெரியாம கையெழுத்து போட்டுட்டேன், எனக்கு மீத்தேன்னா என்னன்னு தெரியாது. உண்மையிலுமே அவருக்கு மீத்தேன் என்னன்னு தெரியாது. மீத்தேன் ஈத்தேன்னா ஏதோ மரத்துல இருக்கும் போல இருக்கு, இந்த தேன் எடுத்து கொடுப்பாங்க, நல்லா நக்கிட்டு போலான்னு அவர் நினைச்சிருப்பாரு. அவருக்கு தெரியாது கையெழுத்து போட்டது. அந்த மீத்தேன் திட்டத்தை போராடி பெற்றுக் கொடுத்தது தமிழ்நாட்டுக்கு நாங்க தானே ஐயா TR Balu பேசுறாரு. இப்ப எது உண்மை எது பொய்? நீங்க தெரியாம போட்டுட்டேன்னு சொன்னது உண்மையா, இல்ல நீங்கள் போராடி அந்த திட்டத்தை இங்க கொண்டு வந்தது உண்மையா? இந்த மண்ணை நாசமாக்கணும், இந்த நிலத்தை நாசமாக்கணுங்கிறதுக்காக திட்டமிட்டு இவர்கள் செய்த வேலைதான் இந்த அத்தனை நாசகர திட்டங்களும். இந்த அத்தனை நாசகர திட்டங்களையும் தூக்கி எறிவதற்கு, நமக்கான உரிமையை நாமே பெற்றிடுவதற்கு, நமக்கான மூச்சுக்காற்றை நாம் எப்படி சுவாசிக்கிறோமோ, நமக்கான உணவை நாமே எப்படி உட்கொள்கிறோமோ, நமக்கான நீரை நாமே எப்படி அருந்துகிறோமோ, அதுபோல நமக்கான உரிமையை பேசுவதற்கு நாமளே போனா தான் உண்டு. அதனாலதான் அண்ணன் மு. களஞ்சியம் அவர்களை இந்த ஒளிவாங்கி சின்னத்துல விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக அண்ணன் சீமான் அவர்கள் களத்துல நிற்கிறாரு. நீங்க அண்ணன் விவாதத்துல பேசி பார்த்திருப்பீங்க, எதிரணியில் இருக்கவங்களாம் ஒரு பதட்டத்திலே உட்கார்ந்திருப்பான். அதை விவாதத்துல பார்த்த நீங்க நாடாளுமன்றத்துல உள்ள அவன் பதறத செதறத பார்க்கணும்னா, ஐயா மோடி பின்னங்கால் பிடரி அடிக்க ஓடுறத நீங்க பார்க்கணும்னா, அமித்ஷா ஓடுறத பார்க்கணும்னா, ராஜ்நாத் சிங், நிர்மலா சீதாராமன், ராகுல் காந்தி, சோனியா காந்தி, மன்மோகன் சிங் எல்லாரும் எந்திரிச்சு தெரிச்சு ஓடுறத பார்க்கணும்னா ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து அண்ணன் களஞ்சியம் அவர்களை நாடாளுமன்றத்துக்குள்ள உள்ள அனுப்புங்க. இங்க உங்களுடைய உரிமை குரலுக்காக இந்த ஒளிவாங்கி முன்னாடி நின்று பேசிக்கிட்டு இருக்கிற எங்க அண்ணன் மு. களஞ்சியமும் நாங்களும் நாடாளுமன்றத்தில் உங்களுக்காக பேசுறதுக்கு, இந்த இனத்தின் வலிதாய்ந்த அந்த துயரத்தை நாடாளுமன்றத்தில் எடுத்து கூறுவதற்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க. இவர்கள் தேசிய இன உரிமையை மீட்போம்னு சொல்றாங்கல்ல, அது எங்களால தான் முடியும். எங்களுக்காக, எங்கள் காவிரி நதிநீர் உரிமைக்காக அங்க பஞ்சாப் சீக்கியன் பேசணும், எங்களுடைய மீனவர் பிரச்சனைக்காக சீக்கியம் பேசணும், மற்ற இனங்கள் பேசணும். அப்படி எல்லா இனங்களையும் ஒன்று திரட்டி நமக்கான உரிமையை பெற்று தருவதற்கு ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்த அண்ணன் களஞ்சியத்தை நாடாளுமன்றத்துக்குள்ள உள்ள அனுப்புங்க. இந்த ஒளிவாங்கி சின்னத்தில் நீங்கள் போடுகின்ற ஒவ்வொரு வாக்கும் இந்த இனத்தை காக்கும். தேர்தல் நாளன்று 19/4/2024 அந்த தேர்தல் நாளன்று நீங்கள் வாக்களிக்க வேண்டியது உங்களுடைய ஜனநாயக கடமை. அதை Naam Tamilar கட்சியின் ஒளிவாங்கி சின்னத்திற்கு நீங்கள் செலுத்த வேண்டியது உங்களுடைய வரலாற்று கடமை. அந்த வரலாற்று கடமையை நிறைவேற்றுங்கள். அண்ணனை வெற்றி பெற செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Naam Tamilar, நாமே தமிழர். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் மு. களஞ்சியம் அவர்கள் உங்களோடு.